குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் வெளிநாட்டு தொழிலாளர்கள் கடும் பற்றாக்குறை, இந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து குவைத்திற்கு புதிய வெளிநாட்டு மருத்துவர்கள் வர ஏற்பாடு. அடுத்து குவைத்தில் சிறை கைதி ஒருவர் மர்ம மரணம். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, குவைத் குடியுரிமை சட்டத்தை மீறுபவர்கள் மீது அதிகாரிகள் கடும் நடவடிக்கை எடுத்து வருவதால் குவைத் முழுவதும் உள்ள ஏராளமான நிறுவனங்களில் ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளது. குவைத் போலீசார் பிடித்து விடுவார்கள் என பயத்தில் பெரும்பாலான தொழிலாளர்கள் வீட்டிலே இருக்க தொடங்கியுள்ளனர். இதனால் குவைத்தில் உள்ள பெரும்பாலான நிறுவனங்களில் ஆள் பற்றாக்குறை ஏற்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. குவைத் சட்டத்தை மீறுபவர்களை குவைத் அரசு கைது செய்து வருகிறது. பொது மன்னிப்பு காலத்தை பயன்படுத்தி கொள்ள தவறியவர்களை கைது செய்வதற்கான தீவிர முயற்சிகளின் ஒரு பகுதியாக குவைத் நாடு தழுவிய அளவில் சோதனை மேற்கொண்டு வருகிறது. இந்த சோதனை நாடு முழுவதும் தொடரும் என குவைத் அரசு அறிவித்துள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் வீட்டு பணியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதில் உள்ள சிக்கல்களை தீர்க்கவும் குவைத் குடிமக்கள் மீதான சுமையை குறைப்பதற்கு முயற்சிகள் நடந்து வருகின்றன. பிலிப்பைன்ஸ் வீட்டு பணியாளர்களை ஆட்சேர்ப்பு செய்வதற்கான கட்டணம் எழுநூறு தினார்களாகவும், அதே வேளையில் இலங்கை நாட்டு பணிப்பெண்கள் ஆட்சேர்ப்பு கட்டணம் எழுநூத்தி ஐம்பது தினார்களாகவும் நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் சிறைக்குள் இறந்து கிடந்த கைதியின் மரணம் குறித்து விசாரணை நடத்த குவைத் உள்துறை அமைச்சர் ஷேக் ஃபகத் அல் யூசுப் சபா அவர்கள் உத்தரவு பிறப்பித்துள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் நாட்டில் மருத்துவ சேவைகளை மேலும் மேம்படுத்துவதற்கும் அனைத்து நோயாளிகளுக்கும் உயர்தர சிகிச்சையை வழங்குவதை உறுதி செய்வதற்கும் குவைத் சுகாதார அமைச்சகம் பன்னெண்டு புதிய மருத்துவர்கள் குவைத்திற்கு வருவார்கள் என தெரிவித்துள்ளது. இந்த மருத்துவர்கள் கனடா, பிரிட்டன், இந்தியா, தென்கொரியா, சவுதி அரேபியா, ஓமான் மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளிலிருந்து வருவார்கள் என தெரிவித்துள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.